இனிய காலை வணக்கம். நகுலவதி தில்லைதேவன். பொறிச்சொல் 726வது கொட்டு கொட்டு. திருவிழா காலங்கள் தொடங்கிவிட்டால் கோயில் வழிய மேளங்கள் கொட்டு கொட்டு கொட்டென்று கொட்டி கொண்டு இருப்பார்கள். இப்போதெல்லாம் இலங்கையில் ஒரு கோயிலில் நீண்ட வரிசையில், அதாவது 9 கூட்டம் 10 கூட்டம் என்று மேளமும் கொட்டி நாதஸ்வரம் ஒலித்து கொண்டிருப்பது. பழைய காலத்தில் பறை என்ற ஒரு மேளம் மாதிரியானது ஒன்றை பறை அடிக்கிறது, அதை கொட்டு என்று சொல்வார்கள். அதை கொட்டி பல செய்திகளை அந்த ஊரில் இருப்பவர்களுக்கு அறிவிப்பார்கள். வாத்திய கருவிகள் மூலம் கொட்டுவதையும் முழங்குவதையும் நாங்கள் கேட்டிருக்கிறோம். முழக்கம் ஆகாயத்திலிருந்து இடி மின்னி முழக்கம் அதிகமாக கேடும், அர்ச்சுனா என்று சொல்லுவார்கள். ஊரில் இருக்கும் மண்வெட்டி போல இவ்விடம் இருக்கும் மண்வெட்டிகள் எங்களுக்கு தோட்டம் செய்வதற்கு கஷ்டமாக இருக்கும். ஆனால் ஒரு சில இடங்களில் மண்வெட்டி அதை நாங்கள் அதை பிடித்து செய்யும் முறையில் அது வித்தியாசப்படும். அடி உதவுவது போல அண்ணன் தம்பி உதவாது என்று சொல்வார்கள். இதிலே ஒரு அடி என்ற பதம், மண்வெட்டி, வாத்தியம், முழக்கம், பறை இவையெல்லாம் கொட்டு என்ற அகராதி சொல் இடம்பெறுகிறது. ஏன் தேனி கூட கொட்டு கொட்டு விட்டது என்று சொல்லுவார்கள். கொட்டி போட்டது எனக்கென்று சில பிள்ளைகள். இப்போது சில இங்கே வெளிநாடுகளில் பிறந்து வளர்ந்த பிள்ளைகள் சொல்லுவது எல்லாம் கொட்டுவது, ஊற்றுவது, கிழிப்பது இவையெல்லாம் மாறி மாறி சொல்லுவார்கள். புத்தகம் உடைந்து விட்டது, மேளம் கொட்டுகிறது, இப்படி என்றெல்லாம் சொல்லுவார்கள். நன்றி, வணக்கம்.